வணக்கம் நண்பர்களே, எடுத்தொன்னி நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு பதிவுக்கு போயிடலாம். நம்ம இன்றைக்கி பார்க்குற பதிவு பார்த்திங்கன்னா, காவிரியில் அமைந்துள்ள கோயில் தீவு என்று அழைக்கப்படும் இராமாயண காலத்தைச் சேர்ந்த திரு நட்டாற்றீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து திரு நட்டாற்றீஸ்வரர் ப்ளஸ் நல்ல நாயகி அம்மன் அருள்பாலிக்கிறாங்க. அப்படியே மேலே படியில் ஏறணுமா, ஒரு சிறு குன்று மேலே தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அப்படியே நேராக மேலே படி ஏறி போயிட்டோம். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே கரடி கம்பம் இருக்குது, நந்தி சிலை இருக்குது. இந்த கோயிலே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான அமைப்பில் தான் இருக்கும். மேலே வந்து ஈஸ்வரன், கீழே வந்து நல்ல நாயகி அம்மன், அதுக்கப்புறம் கோயிலோட வளாகம் அமைஞ்சிருக்கும். எடுத்தோன்னே நம்ம உள்ளே வந்தோன்னே காவேரி கண்ட விநாயகரை ஒரு வழிபடலாம். வழிபட்டுட்டு அப்படியே உள்ள இதான் கோயில் கோபுரம். கோயில் உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் இது. என்ட்ரன்ஸுக்குள்ளே போவோம் அப்படியே ஜாலியாக. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் உள்ள ஒரு விநாயகர் இருக்கார், அவரையும் வழிபட்டுட்டு அப்படியே வந்து லெஃப்ட் சைடில் உள்ள மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, ஓம்கார வடிவில் அமைஞ்சிருக்கிற அருமையான கோயில் இது. இப்போது இதான் முதல் தடவை ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நல்ல அருமையான கிளைமேட்டு, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. காவிரி ஆற்றுக்கு நடுவில் அருமையான கோயில். அப்படியே கோயிலோட சிறப்பம்சங்கள் என்னென்ன, என்னென்ன தெய்வங்கள் இருக்குன்னு பார்ப்போம்.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்களோட சிற்பங்கள் இருக்குது. இது வந்து அம்மன் கோயில்னு நினைக்கிறேன். அப்படி இந்த திரும்பணும்னா தட்சிணாமூர்த்தி அவரை தரிசனம் பண்ணிட்டு அந்த ரூட்டில் தான் நம்ம வரணும். நட்டாற்றுமலை முருகர் அவரோட சந்நிதி. அப்படி இதில் பார்த்தோம்னா பூமி நில சமேத திரு ஆத்திய பெரிய பெருமாள் வந்து அப்படியே ஒரு தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ வெளியே வந்தோம்னா இதான் நட்டாற்றீஸ்வரரோட கோயில் இது. பிரம்மா துர்கை சிலைகள் இருக்குது. அது போக இதில் பார்த்திங்கன்னா காலபைரவர் அவருக்கு தனி சிலை இருக்குது.
இந்த ஆங்கிள் பார்த்திங்கன்னா இது வந்து காவிரியோட சென்ட்ரு. கிட்டத்தட்ட ஒரு 65 கிலோமீட்டர் ஓடுற காவிரியோட சென்ட்ரு மைய புள்ளி தான். சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்காங்க. அப்படி இதில் பார்த்தோம்னா சந்திரன் அருள் பாலிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து நட்டாற்றீஸ்வரர் அகத்தீஸ்வரர், அதாவது அகத்தீஸ்வரர் வழிபட்ட லிங்கம் உள்ளே இருக்கிறது. உள்ள கவர் பண்ண வேண்டாம்னு இருக்காங்க, அதனால் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அப்படியே இந்த திரும்பணும்னு வைங்க, அகஸ்தியர் அவரோட சிலை வச்சு அவர் நேராக வழிபடுற மாதிரியே வச்சுருக்காங்க. அவர் வழிபட்ட லிங்கம் உள்ளே இருக்குது. அப்படியே மறுபடியும் நம்ம கீழே இறங்கலாம். வித்தியாசமான அமைப்போட கோயில் உருவாக்கியிருக்காங்க. மேலே ஏறி கீழே இறங்கி ஈசனை வழிபட்ட பின் அம்மனை வழிபட அப்படி இப்போ கீழே வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல நாயகி அம்மனோட கருவறை உள்ள மூலவர் இருக்குது. அப்போ ஐயா அந்த ரூட்டில் தான் மேலே ஏறி போனோம். 12 திருமுறைகளை வச்சு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனந்த தாண்டவம் பார்க்கறதுக்கு அற்புதமான காட்சி. ஆத்திமர விநாயகர், அதாவது இதுதான் ஆத்திமரம். இது வந்து தலை விருட்சமாக வச்சிருக்காங்க. இது எத்தனை வருட ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையானதாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து கோயில் உருவாகும் போது தலை விருட்சம்னு ஒன்று வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கப்பட்ட தலை விருட்சம் தான் இது. இங்கே இருக்கிறவர் வந்து செந்தூர விநாயகர். அவரோட தரிசனத்தை பார்த்துட்டு அப்படியே டீட்டெயில் என்ன என்ன ஏதுன்னு குருக்கள் ஐயா கிட்டே அப்படி கேட்டுருவோம். ஐயா வணக்கம். அப்படியே உங்களை ஒரு அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் குகநாதன். இந்த கோயில் ஸ்தலஜருடைய மகன்.
அப்படியே இந்த கோயில் பத்தி கொஞ்சம் வரலாறு சொல்ல முடியுங்களா?
அதாவது இந்த கோயில் ஸ்தல புராணமானது சிவபார்வதி கல்யாணத்தப்ப எல்லா ஜீவராசியும் வடபாரதம் போறார். எல்லா ஜீவராசியும் வடபாரதம் போறனால வடபாரதம் தாழ்ந்து தென்பாரதம் உயர்ந்துருது. இந்த தென்பாரதத்தை சமப்படுத்துறதுக்காக அகஸ்தியரை கூப்பிட்டு சுவாமியானவர் 5 வேளை வைக்கிறார். முதல் வேளை காவிரி உற்பத்தி செய்யணும், இந்த தென்பாரதத்துக்கு ஒரு ஜீவனத்தை உற்பத்தி செய்யணும். இரண்டாவது வாதாபி வில்வலவன்கிற 2 அசுரால சம்ஹாரம் பண்ணணும்.
ம்.
மூணாவது இடைச்சங்க தமிழை வளர்க்கணும். நாலாவது ராவணனுடைய அகந்தையை அழிக்கணும். ஐந்தாவது வைத்தியசாஸ்திரம் வளர்க்கணும். இப்படியாக 5 வேளை வச்சு சுவாமியானவர் அகஸ்தியரை தென்பாரதத்துக்கு அனுப்புறார்.
சரிங்க.
அனுப்புறப்ப குடகுமலையில அகஸ்தியரை ஜபம் பண்றப்ப அவரோட கமண்டலத்துல இருந்த கங்கா தீர்த்தத்தை விநாயக பெருமான் காக்கை வடிவத்தை தட்டி விட்டு அங்க காவிரி நதியானது உற்பத்தி ஆகுது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை. முதல் வேலை அங்க நடக்குது. இரண்டாவது வேலையான வாதாபி வில்வலவால் சம்ஹாரம் நம்ம க்ஷேத்திரத்துல நடந்தது.
ம்.
அந்த காவிரி வர வழியிலேயே இங்க வந்துட்டு இருக்கப்ப இங்க வாதாபி வில்வலவன்கிற 2 அசுரர்கள் இங்க வாழ்றாங்க. அந்த அசுரர்கள் என்ன பண்றாங்கன்னா இங்க வர எல்லா மனுஷியாலையும் ஏதோ ஒரு உணவு பதார்த்தமா வாதாபிங்கிற அசுரன் அவங்களோட வயிற்றுக்குள்ள போய் வில்வலவன்கிற அசுரன் வயிற்றுக்குள்ள போனவனை மந்திரசக்தினால வயிற்றை கிழிச்சிட்டு வெளில வர வச்சு இறந்து போன சரீரத்தை 2 பேரும் சாப்பிட்டு அப்படியே இங்க யாரையும் ஜீவிக்க விடாம ஹிம்சை பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இவாளை சம்ஹாரம் பண்றதுக்காக அகஸ்தியர் இங்க வந்து மாம்பழ வடிவத்துல வாதாபிங்கிற அசுரனை உட்கொண்டு உள்ளே ஜீரணம் பண்ணி சம்ஹாரம் பண்றார். வெளியில இருந்த அசுரனை பிரம்மாஸ்திரத்தால் அழிச்சு சம்ஹாரம் பண்றார்.
ம்.
இவா 2 பேர்த்தையும் சம்ஹாரம் பண்ணனால அகஸ்தியருக்கு பிரம்மஹத்திங்கிற தோஷம் ஏற்படுது. அந்த ஹத்தி தோஷமானது பிராமணனை கொன்னா ஏற்படணும். இந்த துஷ்ட அசுரனை கொன்ன உடனே நம்மளை ஏன் ஞான கண்ணால பாக்குறப்ப துர்வாச மகரிஷிக்கும் அஜமுகிங்கிற ராட்சசிக்கும் பிறந்தவாள் தான் இந்த வாதாபி வில்வலவாள். அதனால அப்பா பிராமணர், அம்மா அரக்கி. என்னதான் இருந்தாலும் பிராமண குழந்தையா போனதுனால அகஸ்தியர் பிராமணனை கொன்ன பாவம் அகஸ்தியர் பிரம்மஹத்தி பீடிக்க இங்க வந்து தன் திருக்கரத்தால மணல்ல சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி 12 நாள் பூஜை பண்றார். பூஜை முடியிற நாள் சித்திரவன். சித்திரவன் அன்னைக்கு அவரோட ஜபசித்தியாகி பிரம்மஹத்திங்கிற தோஷ நிவர்த்தி ஆகுது. நிவர்த்தியான உடனே மணல்ல பூஜை பண்ண லிங்கத்தை முறைப்படி அவர் பூஜை முடிஞ்ச உடனே கலைக்கணும். அந்த முறைப்படி அவர் கலைக்க முற்படுறார். அகஸ்தியர்கிட்ட சுவாமி அசரீதியா சொல்றார், அகஸ்தியா உன்னோட பிரம்மஹத்திக்காக மட்டும் நான் இங்க இருந்தருள்ள, இனிமேல் இங்க யார் யார் என்ன தரிசிக்க வராங்களோ அவங்களோட சகல வியாதியும் சகல மனக்கஷ்டத்தையும் நிவாரணம் பண்றதுக்கு நான் இங்க ஆவிர்பவம். அதனால என்னோட இந்த லிங்க திருமேனியை கலைக்காது, உனக்கு இன்னும் 3 வேலை பாக்கி இருக்கு, இன்னும் திருக்கேசல்னு இங்கிருந்து அனுப்புறார். தென்மதுரையில இடைச்சங்க தமிழை வளர்க்கிறார். நாலாவது வேலையான ராவணனுடைய அகந்தையை இசைப்போர் வழியாகவும் சொற்போர் வழியாகவும் அவனோட அகந்தையை அழிக்கிறார். வைத்தியசாஸ்திரம் வளர்க்க தென்பொதிகைங்கிற மலையில ஆசிரமம் வச்சு வைத்தியசாஸ்திரம் வளர்க்கிறார். கடைசியில ககனமார்க்க குளிகைன்னு ஒரு டேப்லெட் கண்டுபிடிக்கிறார். அந்த மாத்திரைக்கு என்ன பவர்னா சாப்பிட்டுட்டு எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அடுத்த க்ஷணம் அங்க போய் நிற்போம். அப்பேற்பட்ட மந்திரசக்தி வாய்ந்த மாத்திரை 16 கண்டுபிடிக்கிறார். அதை சோதிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு எந்த இடத்துக்கு போகணும்னு யோசிக்கிறார். அன்னைக்கு வாதாபியை சம்ஹாரம் பண்ணிட்டு நதி மத்தியத்துல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு வந்தோமே, மறுபடியும் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தென்பொதிகையிலிருந்து ஒரு மாத்திரையை சோதிச்சு பார்க்கறதுக்காக போட்டு இங்க வரார். முருகன் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்து இங்க முருகன் இருக்கார்.
அகஸ்தியரை வரவேற்ற வண்ணமா வலது கால் முன் வைத்து இடது கால் பின் வைத்து நடக்கிற கோலத்துல இங்க முருகன் காட்சி அளிப்பார். அகஸ்தியரை வரவேற்று அவரோட கையில இருந்த மற்ற கனமார்க்கம் குளிகையெல்லாம் முருகன் தன்மையப்படுத்துகிறார். ஒன்னை மட்டும் அகஸ்தியர்கிட்ட கொடுத்துட்டு சொல்றார், நீங்க முக்தி அடையுங்கோ அப்படின்னு முருகன் அகஸ்தியர்கிட்ட கொடுக்குறார். கொடுத்த உடனே முருகன்கிட்டயே அகஸ்தியர் மறுபடியும் அந்த மாத்திரையை கொடுத்துட்டு சொல்றார், என்னோட சரீரமானது மூணா பிரியணும், உடல் உயிர் கனவு இந்த மூணும் தனித்தனியா பிரியணும். உடலானது கைலாச பர்வதத்திலையும் கனவு சரீரமானது சதுரகிரிங்கிற மலையிலையும் உயிரானது இங்கே இருந்து உன்னோட அருளும் சுவாமியோட அருளும் யார் யாருக்கு கிடைக்குதோ என்னோட ஆசீர்வாதமும் கிடைக்க என்னோட உயிரானது இங்கே இருக்கட்டும்னு சொல்லி அவரோட சரீரத்தை மூணா பிரிச்சு அதுல ஆத்மபாவமான உயிரை சுவாமியோட ஐக்கியம் அளிக்கிறார். இது ராமேஸ்வரத்துக்கும் முற்பட்ட கோயில்.
சரிங்க.
எப்படின்னா இங்கிருந்து போய் ராவணனுடைய கர்வத்தை அழிக்கிறார். ராவணன் உயிரோடு இருக்கப்பயே இங்கு சுவாமி ஸ்தாபித்தம். ராவணன் இறந்த பிறகுதான் ராமேஸ்வரத்துல சீதா பிராட்டி மணல் இங்க பிரதிஷ்டை பண்ணி ராமபிரான் பூஜை பண்றார்.
ஓ,
இது ராமேஸ்வரத்துக்கும் முந்தைய கோயில்.
அப்போ இது எத்தனை ஆண்டுகள் பழமையா இருக்குங்க?
இது வந்து திரேதா யுகத்துல அகஸ்தியர் வாழ்ந்ததாக சொல்றாங்க. திரேதா யுகத்துல ராமாயண கதை காலம் அது.
காலகட்டம்.
திரேதா யுகத்துல சுவாமி இங்க ஸ்தாபித்தம்னு எல்லாரும் நம்பப்படுறாங்க.
சரிங்க.
இது பிற்காலத்துல வந்த சோழர்கள், அதுல ராஜேந்திர சோழன் வந்து இந்த கோயிலை திருப்பணி பண்ணி மகாமண்டபம் எழுப்பி திருப்பணி பண்ணதுக்கான கல்வெட்டு இந்த கோயில்ல இருக்கு.
கோயில் இருக்கு. அதாவது இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கட்டிட அமைப்போடு இருக்கும்.
ஆமா, இந்த கோயில் வந்து ஓம்கார ரூபத்துல இருக்கு.
அதாவது மேல வந்து ஓம்கார ரூபத்துல
அதாவது விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இந்த படிக்கட்டு வழியா மேலே ஏறி போய் முருகனை தரிசனம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்கி அம்பாள்கிட்ட வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு நந்திகிட்ட போய் நமஸ்காரம் பண்றப்ப ஓம்கார ரூபத்துல இந்த மலை இருக்கிறனால இது பிரணவகிரி அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
இது இந்த கோயில் ஸ்தல புராணமானது ஸ்காந்த புராணத்துல ஸ்வேதகிரி மகாத்மியம் அப்படிங்கிற இதுல இருக்கு அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காரு.
சரிங்க. அது போக வந்து இங்க என்னென்ன சிறப்புகள் இருக்கு?
இங்க யார் யார் இங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யார் இங்க வந்தாலும் இங்க வந்து சுவாமி அதிசீக்கிரத்துல குழந்தை பாக்கியம் கொடுக்குறார்.
சரிங்க.
கல்யாண தடை உள்ளவர்களுக்கு இங்க வந்தாங்கன்னா 12 தடவை சுவாமியை தரிசனம் பண்ணாங்களா அவங்களோட எல்லா விக்னமும் நிவர்த்தியாகி சீக்கிரமா கல்யாணம் கை கூடுது. இது மாதிரி பற்பல நன்மைகள் இங்க நடந்துட்டு இருக்கு.
சரிங்க. இந்த கோயில் வந்து சிறப்பு பூஜைகள் எந்தெந்த நாட்கள் நடைபெறும்?
சித்திரை 1 இங்க சிறப்பு பூஜை நடக்கும். சித்திரை 1 அன்னைக்கு சுவாமிக்கு 108 சங்காபிஷேக பூஜை நடக்கும்.
சிறப்பு பூஜை.
அது போக மாதாந்திர விசேஷங்கள் எல்லாமே நடக்கும். பிரதோஷம் இத்தியாதி எல்லா பூஜையும் நடக்கும்.
எல்லா பூஜையிலுமே நடக்கும். சரி, இங்க வந்து அதாவது அகஸ்தியருக்கு வந்து பிரம்ம தோஷம் நீங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வேற என்ன நம்ம தோஷங்கள் வந்து நீங்க இங்க பரிகாரம் பண்ணலாம்?
நம்மளுடைய ஜாதகத்துல இருக்க பிரம்மஹத்தி தோஷம், இந்த மாதிரி கல்யாண தடை ஏற்படக்கூடிய தோஷம், எல்லா தோஷமும் இங்க வந்தா சாமி குழந்தை பேரு எல்லா தோஷமும் இங்க வந்தா நிவர்த்தி ஆகுதுன்னு எல்லாரும் வர பக்தா எல்லாம் சொல்றாங்க.
குழந்தை பேரு சொல்கிறாங்க. சரி, ஓகே. சரிங்க ஜி, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
அப்படியே இந்த கோயிலை வந்து கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, அதாவது சிறப்பு பூஜைகள் ஏதாச்சும் பண்ணோன்னா அலைபேசின்னு கீது சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டுக்குவாங்க.
9894132096. 9 குகநாதன்.
93209 6 பேருங்க? குகநாதன். சரி, ஓகே, மிக்க நன்றி.
நன்றி.
மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.